Idhayam wishes you a very happy new year.
வரலாறு காணாத மழைப்பொழிவை டிசம்பரில் தமிழகம் சந்தித்தது. முதலில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களிலும் பின்னர் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களிலும் அதிக கனமழை பெய்தது. இதில் வீடுகள், சாலைகள், பல்வேறு கட்டமைப்புகள் என அதிக அளவிலான சேதங்கள் ஏற்பட்டன. மேலும் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ளத்தில் இறந்தன. இதையடுத்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு நிவாரணத் தொகை வழங்கி வருகிறது. மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்புகள் சார்பில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் நிவாரண உதவிகளை நடிகர் விஜய் வழங்கினார். இதற்காக சென்னையில் இருந்து தனி விமானத்தில் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வந்த விஜய் திருநெல்வேலி மாவட்டம் பாளையம் கோட்டையில் KTC நகரில் உள்ள மாதா ஹாலில் வைத்து நிவாரண உதவிகளை வழங்கினார். 1500க்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பை விஜய் வழங்கினார். மேலும் வீடுகளை இழந்த வள்ளி என்பவருக்கு 50,000 ரூபாய், இசக்கி என்பவருக்கு 50,000 ரூபாய், சங்கரன் என்பவருக்கு 25,000 ரூபாய் மற்றும் வீடுகள் சேதமடைந்த 30 பேருக்கு தலா 25,000 ரூபாயை வழங்கினார். தொடர்ந்து 2500 பேருக்கு வடை பாயாசத்துடன் அறுசுவை விருந்தும் வழங்கப்பட்டது.